முதல்ல எடுத்த உடனே என்ன பாடம் போட்டேன்னா ஸ்டெப் ஒன், ரெண்டு பாடத்தையும் ஒன்றா சேர்த்துக்கணும். இந்த துள்ளி குதித்தலும் இந்த உடானும், சரிங்களா? இது எப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், துள்ளி குதித்தல் ஏற்கனவே காலடி பாடத்தில் உங்களுக்கு போட்டிருப்பேன், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், கம்பை அப்படி எடுக்கணும், அப்படி ஃபுல்லாக உருவணும், டைட்டாக பிடிச்சிக்காதீங்க, சரிங்களா? கம்பை ஜஸ்ட் அப்படி உருவுனா போதும். உருவுறோம், அப்படியே இந்த காலை வச்சுட்டு இந்த காலை அப்படி தூக்கி முன்னாடி வைக்கிறோம். இதோட கண்டினியூட்டி தான் அந்த உடான். தனித்தனியாக சொல்கிறேன், இங்கே பாருங்க, அப்படி ஒன். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், உடான், சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணால் பெரலை. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா மூணு வீடு. அப்படியே என்ன பண்ண போகிறோம், உடான். மறுபடியும் அப்படியே தலைவட்டு, மறுபடியும் ஒரு பகல், மறுபடியும் வணக்கம். முதல்ல கொஞ்சம் ஸ்பீடாக செஞ்சோம், இப்போ கொஞ்சம் ஸ்லோவாக செய்கிறோம். இதுக்கப்புறம் ஒவ்வொரு பாடமாக நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறேன், அதை பாருங்கள். கிட்டக்கோங்க, இங்கே பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு துள்ளி குதித்தலும் குத்து விட்டு துள்ளி குதித்தலும் உடானும் போடுறேன். இங்கே பாருங்க, துள்ளி குதித்தல் பண்ணிட்டு இங்கே பாருங்க, காலை வச்சிடக்கூடாது, நல்லா கவனிங்க. துள்ளி குதித்தல் பண்ணும்போது தாண்டி போகாதீங்க, ஓகேங்களா? இப்போ இடது கால் முன்னாடி இருக்குது, வலது கால் பின்னாடி இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ரீப்ளேஸ் ஆகணும், புரியுங்களா? இதை தாண்டி போகவே கூடாது. பாருங்க, அவ்வளோதான். அதே மாதிரி இந்த கம்பு எடுத்துட்டு இது ஸ்டெப் ஒன், அவ்வளோதான். அடுத்தது ஸ்டெப் டூ, அதுக்கப்புறம் உடான். உடானு இங்கே பாருங்க, இப்படி எடுத்து இப்படி போகாதீங்க. உடானை என்ன பண்ணணும்னா, இந்த உடானை எடுத்து இந்த இடது கால் இடத்துல வலது கால் வைக்கணும். நல்லா கவனிங்க, இங்கே வச்சு இங்கே ரீப்ளேஸ் ஆகணும், அப்படியே சுற்றணும். பாருங்க, ஃபஸ்ட்டு பேசிக்காக கற்றுக்கும் போது உங்களுக்கு காலடி படத்தில் சொல்லியிருப்பேன். இங்கே பாருங்க, இப்படி எடுத்து முன்னாடி போங்க. கற்றுக்கிட்டு நல்லா முடிஞ்ச பிறகு இந்த காலை என்ன பண்ணணும், ரீப்ளேஸ் பண்ணணும். இந்த இடத்துல இந்த வலது காலை தூக்கி இந்த இடது காலை எடுத்து வைக்கணும். அதுக்குள்ளே நீங்கள் டேர்ன் ஆகி சுற்றிடணும், சரிங்களா? கிறுக்கிக்கும் உடானுக்குள்ள வித்தியாசம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கிறுக்கினா நின்ன இடத்துலேருந்து இப்படியே சுற்றுறது, உடான்னா இந்த காலை தூக்கி இந்த வலது காலை தூக்கி இந்த இடத்துல அப்படி அடிக்கிறது, சரிங்களா? அப்படியே சுற்றி வரணும். இது அந்த பாடத்தை பா பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். இப்போ இந்த ரெண்டு பாடத்தையும் ஒன்றா மெர்ஜ் பண்ண போகிறோம். இது ரெண்டுத்தையும் ஒரே பாடமாக்க போகிறோம். கோர்வை ஒன்று, சரிங்களா? பாருங்கள், இந்த காலை வச்சிட வேணாம், சரிங்களா? இங்கே இருக்கட்டும். மறுபடியும் கவனிங்க, இங்கே இருக்கட்டும். இதுலேருந்து அப்படியே கண்டினியூ பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், தூக்கி அப்படி போடுங்க. ஓகேங்களா? இந்த துள்ளி குதித்தலும் இந்த உடானும் ஒரு படமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பெரலை, இந்த கம்பை என்ன பண்ணுங்க, ஸ்டைலாக அப்படி விட்டு தூக்குங்க. ஒத்த கையால் அப்படி எடுத்துட்டு மறுபடியும் பாருங்க, அப்படி எடுத்துட்டு ஒரு வாரல். இந்த வாரல் போடும்போது இந்த கால் முன்னாடி இருக்கணும். மறுபடியும் அப்படியே வெட்டல் போட்டு பின்னாடி வாங்க. ரெடி, வாரல். அடுத்தது அரை வாரல் தான் போடணும். அரை வாரல் போடும்போது என்ன பண்ணணும், காலை லைட்டாக மடிக்கணும். இங்கே வரும், அப்படி வரணும். மறுபடியும் பாருங்க, வெட்டல் போட்டு ரிவேஸில் வாங்க. இதை அப்படியே ட்ரை பண்ணிட்டு இருக்கணும். இந்த ரிவேஸில் வரதை நீங்கள் தெரியணும், வெட்டல் போட்டு வரணும். அப்போ தான் உங்களுக்கு கவனமாக அது புரியும். மறுபடியும் பாருங்கள், கம்பை தட்டி எடுத்துட்டோம், ஒரு வாரல் போட்டோம். வாரல் போடும்போது வலது கால் முன்னாடி போடணும். இப்போ என்ன பண்ணணும், இந்த அரை வாரல் போடும்போது இடது கால் பின்னாடி போகணும். இடது கால் பின்னாடி வழியாக பின்னாடி போகணும். மறுபடியும் ஒரு வெட்டல் போடும்போது பின்னாடி கால் முன்னாடி வழியாக முன்னாடி போகணும். இங்கே பாருங்க, அப்படி ஜம்ப் பண்ணி அப்படி எடுக்கணும். அப்போ கோர்வை ரெண்டில் என்ன வருது அப்படின்னு சொன்னால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இந்த வாரலும் வெட்டலும் நல்லா பழகிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அடிக்கடி இந்த படத்தை யூஸ் ஆகும். இப்போ இந்த வெட்டலில் அது பெரலையில் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு வாரல், ஒரு அரை வாரல், ஒரு வெட்டல், இது மூணுக்கும் சேர்ந்து தான் இந்த பெரலை. இங்கே பாருங்கள், ஸ்டைலாக அப்படி எடுத்துட்டு இதான். இப்போ கோர்வை ரெண்டாயிடுச்சு. கோர்வை ஒன்றில் என்ன பண்ணோம், துள்ளி குதித்தல், உடான் அடித்தோம். கோர்வை ரெண்டு பெரலையை போட்டோம். இப்போ கோர்வை மூணு. கோர்வை ஒன்றில் மூணு வீடு. ஏற்கனவே நான் மூணு வீடு காமிச்சிருப்பேன். அந்த மூணு வீடோட பகில் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், உதாரணத்துக்கு இந்த இடத்துல வாங்க, இந்த மூணு வீடை பாருங்கள். உங்களுக்கு அவங்களுக்கு அதுக்கப்புறம் அதோட கண்டினியூட்டி வரேன். இப்போ இந்த மூணு வீடு தெரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன், நல்லா கவனிங்க. இங்கே பாருங்கள், ஒரு வாரல், ஒரு வாரல் வச்சுட்டு நெஞ்சை ஒட்டி கம்பை இப்படி வச்சிடணும். எதுக்கு இங்கே வைக்கிறோன்னா, நம்ம அடுத்து இந்த பக்கம் தான் திரும்ப போகிறோம். கம்பை இங்கே வச்சுருவாங்க. எப்படி வைப்பாங்கன்னா, இப்படி எடுத்து கம்பை இப்படி கொண்டு வருவாங்க. அந்த தவறை பண்ண வேணாம், சரிங்களா? இந்த பக்கம் வாங்க, இங்கே பாருங்க, ஒன். கம்பு எப்பயுமே உங்கள் உடம்பை சுற்றி தான் போகணும். பாருங்க, ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி வைக்கணும். இங்கேயும் வைக்கக்கூடாது, இங்கேயும் வைக்கக்கூடாது. இந்த நெஞ்சை ஒட்டி இந்த கம்பை வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த கையை என்ன பண்ணுறோம், அப்படியே திருப்புறோம். இது அடிவரிசையிலேருந்து கட்டு வரிசைக்கு மாற்றுறோம். மாற்றும் போது இப்போ பின்னாடி இருக்க கால் முன்னாடி வழியாக முன்னாடி போகணும். நல்லா கவனிங்க, பின்னாடி இருக்க கால் முன்னாடி வழியாக முன்னாடி போகணும். இந்த மூணு வீடுக்கு எப்படி போச்சு, நேர் திசைக்கு திரும்புகிறோம். இந்த கால் பின்னாடி இருக்க கால் முன்னாடி வழியாக முன்னாடி போச்சுன்னா, அதுக்கப்புறம் இது பின்னாடி கால் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும், இதே இப்படி முன்னாடி வரணும். சரிங்களா? மறுபடியும் இந்த காலும் படம் மட்டும் சொல்கிறேன். மறுபடியும் இந்த முன்னாடி கால் அப்படியே நேராக பின்னாடி வந்துடணும். மறுபடியும் பின்னாடி இருக்க கால் அப்படியே முன்னாடி போயிடணும். அதுக்கு அப்படியே பிரிப்போம் நம்ம பாடத்தை. இங்கே பாருங்க, ஒரு வாரல் ஒரு வாரல், நெஞ்சை ஒட்டி இப்படி கம்பை வச்சுக்கணும். இந்த கிராஸில் தான் இருக்கணும். எது இந்த கம்பு, இந்த இந்த கட்டை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கட்டோட கிராஸில் வச்சுக்கணும். இதை அப்படியே கையை மாற்றணும். மாற்றிட்டு நீங்கள் திரும்புறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், லாக் பண்ணணும். தயவுசெய்து இப்படியெல்லாம் லாக் பண்ணாதீங்க. இங்கே பாருங்கள், நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி எடுத்துட்டு இப்படி கொண்டு வருவாங்க, கம்பை இப்படி கொண்டு வருவாங்க. அப்படி கொண்டு வருவாங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே வச்சோம், இங்கேருந்து லாக் பண்ணிவிட்டு கம்பை இங்கே கொண்டு வந்தாங்க. வந்துட்டு இதுலேருந்து அப்படியே நேர் திசையாக இந்த கால் எப்படி போகுதோ அதேமாதிரி நேர் திசையாக தான் வரணும். சரிங்களா? இப்படியெல்லாம் எடுத்துடக்கூடாது. இங்கே பாருங்க, இந்த கம்பை நேர் திசையை எடுத்துட்டு அப்படியே ஒரு வெட்டல் போடணும். இதுதான் மூணு வீடு பகல். சரிங்களா? மறுபடியும் நல்லா கவனிங்க. இது எத்தனை ஸ்டெப்பு வருதுன்ட்டு. ஒரு வாரல் ஒரு வாரல், பின்னாடி திரும்பிடுறோம், ஒரு பகல். இந்த பகலை ரிலீஸ் பண்ணுறோம். ஒரு பாரல் ஒரு வாரல் ஒரு பகல், பகல் ரிலீஸ் பண்ணிட்டு அப்படியே எடுத்து ஒரு வெட்டல் போடுறோம். சரிங்களா? இப்போ இந்த கோர்வை மூணாவது கோர்வை. முதல்ல துள்ளி குதித்தல், அதுக்கப்புறம் உடான், இது ரெண்டுத்தையும் ஒரே ஒரே கோர்வை ஆக்கிட்டோம். அதுக்கப்புறம் பெரலை போட்டோம், ரெண்டாவது கோர்வை. இப்போ இது மூணாவது கோர்வை. சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன வரும் அப்படின்னு சொன்னால், இந்த நம்ம மூணு வீடு போட்டு வந்தோம் இல்லைங்களா, எப்படி போட்டோம்? இப்போ இதுலேருந்து கண்டினியூட்டி வரேன். இங்கே பாருங்க, பகல் போட்டோம், வெட்டல் போட்டோம் இல்லையா? வெட்டல் போட்டதோடு சேர்ந்து என்ன பண்ணுறோம், அப்படியே உடான் அடிச்சிடுங்க. சரிங்களா? பார்க்க ஸ்டைலாக இருக்கும் உங்களுக்கு பாடம். நம்ம துள்ளி குதித்தலும் உடானும் ஒரு பாடத்தில் எடுத்தோம் இல்லையா, அதுக்கு அடுத்த படம் என்ன வரும்னா பெரலை வந்துச்சு. மூணாவது படம் என்ன வருது, மூணு வீடு பகல் போட்டு ஒரு உடான். இது மூணுத்தையும் ஒன்றா சேர்த்துக்கோங்க. ஏன்னா பாடம் பெருசாக போக போக உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்க முடியாது. அப்போ நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க இதை. அப்படி எழுதி வச்சு ஒவ்வொரு படமாக பண்ணால் நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் என்ன பண்ணால் தலைவெட்டு, ரெண்டு தலைவெட்டு போட்டுக்கோங்க. ஒன் டூ. மறுபடியும் ஏற்கனவே பண்ண பாடம் தான், அப்படியே பகல். சரிங்களா? இது கோர்வை நாலு. அடுத்தது பகல் அஞ்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், லாக் பண்ணுறோம். இதில் வந்து இந்த விஷயம் வந்து கொஞ்சம் பேர்த்துக்கு கன்ஃபியூஸ் ஆகும். பாருங்க, லாக் பண்ணுறோம், இது எடுக்கிறோம், மறுபடியும் இந்த சோத்துக்கை எடுத்துடுறோம், காலை முன்னாடி வச்சு அப்படியே தொடையில் தட்டி ஒரு வணக்கத்தில் நிற்கிறோம். சரிங்களா?
இதை மட்டும் இந்த அஞ்சு ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு சபை வணக்கம் ரொம்ப அழகாகவே வந்துடும். ஓகேங்களா? இதை மறுபடியும் மறுபடியும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு ஸ்டெப்பும் இந்த அஞ்சு ஸ்டெப்பு இருக்குன்னா ஒரு ஸ்டெப்பை ஒரு அஞ்சு தக்க ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் சொல்கிற படம் எல்லாமே லைனாக வந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த சபை வணக்கம் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல, பொது இடத்துலையோ இல்லை பள்ளி பள்ளிக்கூடத்துலையோ ஒரு பொங்கல் திருவிழாக்கோ இந்த மாதிரி நீங்கள் விளையாடும் போது ஒரு குருவணக்கமும் ஒரு சபை வணக்கமும் போட்டால் மட்டுமே உங்களுக்கு நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். சரி, ஓகே, இவங்க சிலம்பம் கற்றுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்காக பெருசாக நீங்கள் செலவு பண்ணி செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் ஈவெண்ட்டு, டோர்னமெண்ட்டு இந்த மாதிரிலாம் போகும்போது நீங்கள் கண்டிப்பாக ஒரு குருக்கிட்ட போயிட்டு இதை கற்றுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போதைக்கு நமக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் இதை உங்கள் பாடத்தை நீங்கள் நிறைய பேர் கற்றுக் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணால் இப்படி சைட்லேயே இப்படி எடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் எடுக்க வேணாம். நீங்கள் எடுக்கும் போது வெட்டலாக இருக்கட்டும் இல்லை வாரலாக இருக்கட்டும் ரெண்டுமே உங்கள் உடம்பை சுற்றியே வரணும். பாருங்க, அப்படி மறுபடியும் கொஞ்சம் லைட்டாக டேர்ன் பண்ணிங்கன்னா போதும். இந்த மாதிரி மட்டும் நீங்கள் பயிற்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நீங்கள் சிலம்பத்தை கற்றுக்கலாம். முதல்ல இந்த பேசிக் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு எனக்கு பாடம்லாம் தெரியும், நீங்கள் சீக்கிரம் சீக்கிரமாக கற்றுக்க சீக்கிரம் சீக்கிரமாக மறந்து போகும். ஸோ நீங்கள் பொறுமையாக கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பொறுமையாக அது எப்பயுமே உங்கள் மனசுலேயே நிற்கும் அந்த பாடம். ஸோ அதனால் இதை பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி கற்றுக்கோங்க. யாராவது இந்த யூடியூப்பில் பார்த்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வீடியோவை அதிலேயே என் நம்பர் இருக்குது, தயவுசெய்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.